எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை உடச்சி ஊற்றி எப்படி ஒரு குருமா செய்கிறது, கிரேவி செய்கிறது அப்படின்றத பார்த்தேன். அதாவது முட்டை அவிச்சு போட்டு இல்லை, முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றி எப்படி ஒரு கிரேவி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்றது பார்ப்போம். கிரைண்டட் கோகனட், அதாவது அரைச்ச தேங்காய் விழுது, தேங்காய் விழுது, சால்ட் உப்பு. நான் எப்பொழுதுமே கல் உப்பு தான் பயன்படுத்துவேன். நீங்கள் உங்களுக்கு என்ன தூள் உப்போ தூள் உப்பு பயன்படுத்திக்கோங்க, இல்லாட்டினா கல் உப்பு தேவைன்னா கல் உப்பு பயன்படுத்திக்கோங்க. ஆயில் எண்ணெய், சாப்டு கோரியாண்டர் நறுக்கிய கொத்தமல்லி தழைகள், ஸ்லைஸ்டு ஆனியன் நறுக்கிய வெங்காயம், முட்டை, எக், க்ரீன் சில்லி பச்சை மிளகாய், சின்னாமன் க்ளோஸ் கார்டமம் பட்டை கிராம்பு ஏலக்காய், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இஞ்சி பூண்டு விழுது, டர்மரிக் பவுடர் மஞ்சள் தூள், chilli powder red chilli powder மிளகாய்த்தூள், கோரியாண்டர் பவுடர் தனியாத்தூள், சாப்டு டொமேட்டோ நறுக்கிய தக்காளி துண்டுகள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுப்போம். சட்டி காயட்டும். வாங்க சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெயும் காஞ்சிடுச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம். பொரியட்டும். பட்டை கிராம்பு ஏலக்காய் பொரி பொரியுது, நல்லா பொரிஞ்சிடுச்சு. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் வந் வணங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு விழுது தீயாது. ஸோ நான் வந்து இப்போ ரெண்டு முட்டையை வச்சு செய்கிறதுக்கான அளவை சொல்லிட்டு இருக்கேன். இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் கிண்டுங்க, கிண்டி வேக விடுங்க. ஏன்னா அதனால தான் வெங்காயம் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறமே போட சொன்னேன். ஏன்னா வெங்காயத்தில் இருக்க தண்ணியும் இஞ்சி பூண்டை கருக விடாது. பார்த்தீங்களா, வெங் வெங்காயமும் வேகுது, இஞ்சி பூண்டும் வேகுது தீயாமல். இல்லாட்டினா இதை நல்லா வணக்கிட்டு இஞ்சி பூண்டை போட்டிங்கன்னா வெங்காயம் வந்து தீஞ்சிடும். இந்த மாதிரி நேரத்தில் பாருங்கள். இப்போ என்ன பண்ணுங்கள், தக்காளியை போடுங்க. தக்காளி போட்டு நல்லா வேகட்டும். தக்காளி கஸ் கனிஞ்சு வேகட்டும், கொஞ்சம் வேக விடுவோம். இப்போ பாருங்கள், பாதி கனிஞ்சு வெந்துடுச்சு தக்காளி. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம அந்த காய்ந்த மிளகாய் தூளெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டிங்கன்னா கருகாது. மஞ்சள் தூள் சிறிதளவு போடுங்க, நிறையாலாம் வேணாம். மிளகாய்த்தூள் நம்ம பச்சை பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் கொஞ்சமாக போடுங்க, நிறையா வேண்டாம். போட்டு கிண்டி வேக விடுங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் போட்டிங்கன்னா அந்த தூளெல்லாம் பார்த்திங்கன்னா கருகாது, இல்லாட்டினா கருகிடும். நம்ம அந்த பச்சை வாசனை போகிறதுக்குள்ளாட்டியும் கருகிடும். அதனால தான் சொல்லுறது. இது மாதிரி கொஞ்சம் பாதி தக்காளி வெந்து அந்த கனிஞ்சு வந்திருக்கு இல்லையா, அந்த சமயத்தில் இந்த மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூளெல்லாம் போட்டுக்கோங்க. கிண்டி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. எண்ணெயும் இதுவும் சேர்ந்து நிறம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
வேகட்டும் கொஞ்சம். பாருங்கள், நல்லா மசாலாலாம் வெந்துருச்சு. வெந்துருச்சுன்னா அந்த பச்சை வாசம் போயிடுச்சு. தக்காளியும் நல்லா கனிஞ்சு வெந்துடுச்சு. இந்த அதாவது சிறு தை தீயில வச்சே வேக விடுங்க, அப்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதிகப்படியான தீயை வச்சிங்கன்னா பிடிச்சிக்கும். சிறு தீயில வேக விட்டிங்கன்னா நல்லா அந்த மசாலா பொருட்களும் வாசனை பச்சை வாசனை போயிடும், நல்லாவும் வெந்துடும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி சமயத்தில் தேங்காயை ஊற்றிக்கோங்க. அரைச்ச தேங்காயை ஊற்றி தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி கிட்ட ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த ஒரு டம்ளர், இந்த கொஞ்சம் ஒரு பெரிய டம்ளர் கப்பு மாதிரி இருக்கும், அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் அந்த தேங்காய் அரைச்ச இதையும் அப்படியே ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போது உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப. இப்போது இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம மசாலாலாம் வந்து எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போக வ வணக்கிட்டோம் இல்லையா, அதனால இது ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிச்சாவே போதும். ஒரு நல்ல கொதிக்க வந்தோடனே கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க, அவ்வளோதான். இது மிக எளிமையாக செஞ்சிடலாம். இதை பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது சிறு தீயில வச்சுக்கோங்க. சிறு தீயில வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இதை பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், மேலே எண்ணெய் எல்லாம் மிதக்குது பாருங்களேன். அது மாதிரி அந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த சமயத்தில் முட்டையை உடச்சி ஊற்றுங்க. உங்களுக்கு செதறாமல் ஊற்ற வராது அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி இதை ப ஊற்றுங்க. இதோ இருங்க, உங்களுக்கு உடச்சி ஊற்றி காட்டுறேன்.
இது மாதிரி ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிக்கோங்க. இது மாதிரி உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இதை ஒரு ஓரமாக அப்படியே கலந்துடாமல் அந்த மொதல் ஊற்றின முட்டைக்கும் அடுத்த முட்டைக்கும் இடைவெளி விட்டுடுங்க. இப்போ வந்து கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது. கிண்டுனோன்னா முட்டை வந்து கரைஞ்சிடும். அதனால் கிண்டாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. அதுக்கப்புறம் கரண்டி போட்டு எடுத்து விடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இப்படி எடுத்து விடுங்க. பாருங்க, ஏன்னா அடியில் பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக இப்படி எடுத்து விடுறது. அதுக்குன்னு ரொம்பலாம் கலக்கிடாதீங்க. அதை பாருங்கள், வெந்திருக்கா அப்படியே. அது இது என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்தில் போச்சுடு எக் கிரேவி அப்படின்வாங்க. இதுதான் நாங்கள் எங்கள் இதில் எப்படி சொல்லுவோன்னா பொத்து ஊற்றுன முட்டை குருமா அப்படின்னு சொல்லுவோம். பாருங்கள், கொதிக்க விடுங்க. முட்டை நல்லா வெந்துடுச்சுன்னா இறக்கிடலாம். ஒன்று ஒரு நிமிஷம் வேக விடுவோம். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்துடுச்சு. இந்த முட்டை குருமாக்கு நீங்கள் அந்த குருமாவை வந்து இது மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும். அந்த குருமாலாம் இருக்கும் தெரியுமா, அது மாதிரி திக்காக இருக்கக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இந்த முட்டையும் வேகும், இந்த குருமாவும் நல்லாயிருக்கும். இல்லாட்டினா முட்டையும் குருமாவும் ஒரு மாதிரி கொத கொதன்னு இருக்கும், டேஸ்ட் இருக்காது. இது மாதிரி செய்யுங்க. இப்போ இது வெந்துடுச்சு. அடுப்பை அணைச்சிட்டேன். இப்போது கொத்தமல்லி தூவிக்கலாம். நம்ம பொத்து ஊற்றின முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. பொத்து ஊற்றின இல்லாட்டினா உடைத்து ஊற்றின முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இடியப்பம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், பொத்து ஊற்றின முட்டை குருமா இடியாப்பம். இது இடியாப்பத்தோட, இட்லியோட, சப்பாத்தி, தோசை இதோடெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சுவைத்து மகிழுங்கள்.